அன்பு சகோதரர்களே, நேற்று நம்ம வந்து அவங்கள்ட்ட சில விஷயங்களை சொன்னோம். இயேசு கிறிஸ்து வந்து அந்த நேசித்தார், நேசத்துக்குரிய மா அவருடைய மா சீடரை பற்றி சொன்னோம். அப்ப நேசம் என்றால் அது அருவருப்பான நேசம், காம விகாரம் கொண்ட நேசம் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதை அவங்க ஆதாரம் தாங்கன்னு கேட்டாங்க. அதுக்குள்ள ஆதாரத்தை தர்றோம். ஆதாரத்தை எப்படி தர்றோம்னா, அவங்கள்ட்ட பேப்பர்ல கொடுத்தா மறுத்துருவாங்கிறதுக்காக ஸ்லைட்ல எல்லாத்துக்கும் முன்னாலே பிரசன்ட் பண்றோம். இந்த ஸ்லைட்ல அவங்களுக்கு புரிந்து கொள்வதற்காக ஸ்ட்ராங்ஸ் நம்பரோட போடுறோம். ஸ்ட்ராங்ஸ் நம்பர்னா பைபிள் வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஜேம்ஸ் ஸ்ட்ராங் என்ற ஒரு நபர், ஒரு டாக்டர் ஜேம்ஸ் ஸ்ட்ராங் என்று போன நூற்றாண்டில் அவர் தலைமையில் நூற்று நூற்றுக்கும் மேற்பட்ட அறிஞர்கள் கூடி தயாரித்த ஒரு அகராதி. அந்த அகராதியுடைய நம்பர்ஸை போட்டு நாங்கள் உங்களுக்கு போடுறோம். இங்க கிங் ஜேம்ஸ் வேர்ஷன்ல இந்த ஜேசு இயேசுடைய லவ் பிலவுட் டிசிபிள் சொல்லிருக்குது. அந்த லவுடுங்கிறதுக்கு ஜி டுவெண்ட்டி ஃபைவ், ஜி கிரீக்க மொழியில உள்ள இருபத்தி அஞ்சாவது வார்த்தையாக உள்ளது. அது அந்த மூலத்திலையும் கிரேக்க மொழியிலே இருக்கு பாருங்க. இந்த கீழே ரெண்டாவது வரியில முதல் வார்த்தையாக இருக்குது. அதுலயும் அது ஜி டுவெண்ட்டி ஃபைவ் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது மார்த்தாவையும் அவருடைய சிஸ்டர் சிஸ்டரையும் லாசரஸையும் இயேசு நேசித்தார் என்று வந்திருக்குது. அதுலயும் இந்த ஜி டுவெண்ட்டி ஃபைவ்ங்கிற அதே வார்த்தை தான் வந்திருக்குது. நேற்று சொன்ன அதே வார்த்தை அகப்பாவோ. அடுத்தது இப்ப அந்த கிரேக்க வார்த்தைக்கு என்ன அர்த்தங்கிறதுல போட்டிருக்கு பாருங்க. இருபத்தி அஞ்சாவது அகப்பாவோ, அதுக்கு வந்து பிலவுட் லவுடுன்னு அர்த்தம். சரியா? அது தவிர கீழே வந்து பாருங்க, இந்த compare five six eight nine ஒன்னு போட்டிருக்குதா? அந்த
இருக்கு, கீழே கீழே இருக்கு, இருக்கு
இப்ப அந்த
இருக்கு, இந்த கீழே இருந்தா இருக்கு.
கீழே ஃபைவ் த்ரீ சிக்ஸ் எயிட் போட்டிருக்குதா? அதையும் வச்சு பார்ப்போம். இப்போ ஃபைவ் த்ரீ சிக்ஸ் எயிட்ல என்ன இருக்குன்னு சொன்னா, எடுத்து இதுல பாருங்க, கிஸ் லவ் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. இது வந்து ஃபைவ் த்ரீ சிக்ஸ் எயிட் பாத்துக்கணும். இதே இந்த ஃபைவ் த்ரீ சிக்ஸ் எயிட் தான் திரும்ப ஜீசஸ் வந்து இவரை பத்தி சொல்லப்படுது. யார்? அந்த disciple whom Jesus love, five three six eight kiss love, முத்தம் கொடுக்கிறது இதுதான். திரும்ப அந்த ஃபைவ் த்ரீ சிக்ஸ் எயிட் தான் அங்கேயும் இருக்குது. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இந்த கிரேக்க மூலப்பிரதி செப்டகண்ட்ல பழைய ஆதியாகமம், பழைய ஏற்பாடு பல ஆதியாகமத்திலையும் அதே தான் போட்டிருக்குது, ஜி டுவெண்ட்டி ஃபைவ். அது என்ன வசனங்கிறத உங்களுக்கு காட்டுறோம். இப்ப இது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணு, அந்த பெண்ணு வந்து வெளியே போறான். போறத இன்னொருத்தன் பாக்குறான். பார்த்துட்டு அவ அழகுல மயங்கி அவளை வலுக்கட்டாயமா கற்பழிக்கிறான். கற்பழித்த பிறகு அவன் மீது மிகுந்த பாசம் கொண்டான், ரொம்ப அன்பு கொண்டான். என்ன கண்ணு அன்பு? காம மோகம். அந்த மோகத்தை குறிப்பதற்கும் அதே வாசகம் ஜி டுவெண்ட்டி ஃபைவ், அதே வார்த்தை தான் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்தது இங்கிலீஷ்ல மொழிபெயர்ப்பு போட்டிருக்கிறோம்.
As, as you can see, most of the things are self-explanatory. We have the slides here. They were asking for the proof for yesterday's, uh, the, the, the matters that we brought, that love, the word love used. And if you see, actually in the Greek, we have this something called the strong numbers, for which each and every explanation has been given, just like how we see in the dictionaries. For each and every thing, there is a reference that's given here. For instance, if you see in the
நீங்களே சொல்லுங்க.
in the, in the first in the first slide, if you look at it, is speaking about the love, in which you have that reference that's given as G two five, in which if you come, come down in the next slide, we have mentioned, as it was already shown, in that it is, it is mentioned as that the word which is referring to the sexual love. It's clearly mentioned there. And further, if you see the kiss and the love, which is what it's mentioned in, in the below notes, in the Greek notes. I think you saw the slide just now. And uh, these are the strong numbers with which has got the meanings for it. We are not speaking anything without proof.
அடுத்தது இன்னொரு ஆதாரம் கேட்டாங்க. அந்த தொடை சந்தில பிடிச்சான்னு உடனே நான் வந்து எதையோ பிடிச்சான்னு சொன்னேன், ஜாமான பிடிச்சாங்கன்னு. அதை காட்டுங்கள ஆதாரம்டாங்க. அதுக்குள்ள ஆதாரத்தை காட்டுறோம். இப்ப தொடை சந்தை பிடிக்கிறதுனா அந்த டெஸ்டிகல்ஸ் வெதரை பிடித்து கொண்டுதான் சத்தியம் செய்வார்கள். அதுதான் யூதருடைய மரபு. அவர் யூதருடைய மரபாக இதுதான் இருந்ததுங்கிறதுக்கு ஆதியாகமத்துல இந்த வசனம் இருக்குது. நீ என்கிட்ட தொ- தொடைக்குள்ள கையை விட்டு என் ஜாமான புடிச்சுக்கிட்டு சத்தியம் செய்வியா அப்படின்னு கேட்கிறார். Please.
In this verse, if you see in Genesis chapter forty-seven verse twenty-nine, here you can see that under my thigh, it's asking that the testament that we already explained, that if they want to do any promises or testimonies, they'll hold that, they'll grab it, the testicles. That's the reason they have mentioned this word here.
அதனுடைய மூல வார்த்தை இங்க இருக்குது. அந்த மூல வார்த்தையை நான் ரெட் லைட்ல போ ரெட்டா ஹைலைட் பண்ணி காட்டிருக்கிறோம்.
The original we have highlighted on the slide.
அதே மாதிரி திரும்ப இங்க பாருங்க, இதுலயும் அந்த அஹ், கர்த்தர் சண்டை போடுறாரு பாருங்க. சண்டை போடும்போது கையை உள்ள விட்டு அந்த தொடையில கையை விடுறார். அது அந்த மூல மொழியில இருக்கிற அந்த ஹீப்ரு மொழியில இருக்கிற வார்த்தையும் அதே வார்த்தை.
That we have highlighted where uh, God uh, wrestles with Jacob, they have highlighted, we have highlighted in the English and as well as in the Greek language.
இப்ப தொடை தொடைங்கிறாங்கல்ல, அது தொடையா என்னங்கிறத பார்க்கலாம்.
Now we will see whether they say that uh, thigh thigh, right? We will see what is the meaning of that.
அந்த வார்த்தைக்கு அந்த மேல மு- மு- போட்டிருக்காங்க பாரு மூலத்துல. அதுக்கு என்ன போட்டிருக்காங்க? By euphemism the generative parts அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, இது தொடைன்னு சொன்னா என்ன அர்த்தம்னு சொன்னா, அஹ், உற்பத்தி செய்யக்கூடிய அரு- உறுப்புகள், மனிதன் உற்பத்தி செய்யக்கூடிய உறுப்புகள் இருக்குல்ல ஜாமா, அந்த உறுப்புகள் தான் இதுங்கிறது சொல்றாங்க.
You can see in the strong notes we have explained here along with the number, it, it is referring to that, that Yarek and the Yarake, which means the euphemism, the generative parts, the, the, uh, referring to the private part.
அது இன்னும் தெளிவா சொல்ல போனா, ஒரு அஹ், உங்களுடைய ப்ரொஃபசர், ஒரு மிஷினரி, அவர் பெரிய ப்ரொஃபசர், கம்பேரிட்டிவ் ஸ்டடீஸ்லயும் ஹீப்ரு லாங்குவேஜ் ப்ரொஃபசர், அவர் அதுல எழுதுறாரு. அதுல செகண்ட் லைன்ல பாருங்க, the thigh was a common euphemism used instead of penis.
ஜாமா இருக்குதுல்ல, மூத்திரம் போற ஜாமா, அந்த ஜாமான்னு சொல்றதுக்கு பதிலாக அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க. ஏன்னு கேட்டா அது அப்படி பச்சையா சொன்னா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே எழுதுறாங்க.
He has mentioned the, the great scholar David J. Jordans. He has mentioned uh, why it is mentioned as under thigh, because it's so, you know, explicitly you cannot speak just like that. It is actually the euphemism. Euphemism means the other, other word used for it. Is it is penis?